நூறு ரூபாய் சம்பாதிப்பதற்கே ஆட்டோ டிரைவர் சந்திரபோஸ் கடுமையாக போராட வேண்டியுள்ளது. சந்திரபோஸின் மனைவி சுமதி ஒரு விவசாய கூலி. விளிம்பு நிலையில் வாழும் இந்த குடும்பத்தின் தலைவிதியை கல்வியின் மூலம் மாற்றப் போகிறார் இவர்களின் மகன் பார்த்தசாரதி. ஆம், பார்த்தசாரதி சென்னை ஐஐடியில் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிக்க உள்ளார். பொதுவாக ஐஐடி நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற லட்சங்களை கொட்டி தனியார் பயிற்சி மையங்களில் படிக்க வேண்டும். ஆனால் ராஜபாளையம் அருகே கணபதி சுந்தர நாச்சியார்புரம் என்ற குக்கிராமத்தில் உள்ள ஆதிதிராவிடர் அரசு பள்ளியில்தான் பார்த்தசாரதி படித்துள்ளார். ஏழாம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ள சுமதி தனது மகன் படித்துள்ள சாதனையை முழுதாக புரிந்து கொள்ளக்கூட முடியவில்லை என்று வெள்ளந்தியாக கூறுகிறார்.
யாருமே கேட்கல. நான் ஏழாவது வகுப்பு வரை தான் படிச்சிருக்கேன். எனக்கு அவ்வளோவா படிப்பை பற்றி தெரியாது. ஏதோ கையெழுத்து போடுவேன். எனக்கு கொஞ்சம் படிப்பு வராது. அப்போ என் பையன் இவ்வளோ தூரம் படித்து போகிறான்னு எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. இந்த படிப்பை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது. இவன் என்ன படிக்க போகிறான், என்ன இவன் வேலைக்கு சேர்ந்துருக்கா, வேலை பார்க்க போகிறான், எதுவுமே எனக்கு இதை பற்றி தெரியவே செய்யாது. மெட்ராஸுக்கு சென்னைக்கு நாங்கள் எங்களுக்கு சென்னை எங்கே இருக்குன்னே தெரியாது. நாங்கள் போன அதான் என் பையனை விட்டு தான் மெட்ராஸுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. சந்தோஷமாக இருக்குது.
ஒரு நாள் கூட ஓய்வெடுக்காமல் காலை முதல் இரவு வரை ஆட்டோ ஓட்டி தனது உயிரை கொடுத்து படிக்க வைத்துள்ளார் பார்த்தசாரதியின் தந்தை சந்திரபோஸ். இந்த கடின உழைப்பிற்கு பின் ஒரு வைராகியம் இருக்கிறது.
படி படிப்பு தான் ஒரு மனிதனை உருவாக்கும், வாழ வைக்கும், அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத நான் அவனுக்கு ரொம்ப அறிவுபூர்வமாக பூத்திருக்கேன். நான் பிறந்ததுலேருந்தே எனக்கு கஷ்டம்தான். ரொம்ப லோ ரொம்ப வறுமையான ஒரு குடும்பத்தில் பிறந்து படிக்க வைக்க கூட முடியாமல், என்னோடய படிப்பு டென்த்துலேயே இடையிலே பாதியிலே அதை கேன்சல் பண்ணி அந்த ஃபீஸ் கட்ட முடியாமல், நல்ல யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்க முடியாமல், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்து கஷ்டப்பட்டு சொற்ப வருமானத்தை வச்சு தான் ஒரு நானூறோ ஒரு ஐநூறோ டீசல் போக ஒரு முந்நூறோ இரநூறோ கிடைக்கிற மட்டும் எதோ இருக்கோ அதை வச்சு ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு நிறைய கடனை வாங்கி.
அரசு ஆதி திராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் தான் ஒன்று முதல் பன்னெண்டாவது வரை படித்தேன். அங்கே தான் சொன்னாங்க, டுவெல்த்து என் முடிவில் வந்து சொன்னாங்க, ஜேஇன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, அதை படின்னு சொன்னாங்க. ஆ சரிங்க சார், நான் படிக்கேன் சார்னு சொன்னேன். அதுபடி jee mains கிளியர் பண்ணேன். அதில் அறுபத்தேழு பர்சன்டேஜ் எடுத்தேன். அறுபத்தேழு பர்சன்டேஜுக்கு வந்து என் கேட்டகரியில் நான் எலிஜிபிள் ஆனேன். ஜேஇ அட்வான்ஸ்னு ஒரு எக்ஸாம் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து ஃபுல்லாக இங்கிலீஷ்னால நான் சென்னை சைதாப்பேட்டில் உள்ள சென்டர் ஆஃப் அகாடமிக் எக்ஸலன்ஸ் சென்டரில் தான் நான் படித்தேன். இது வந்து நான் முதல்வன் ஸ்கீம் கீழே தான் எல்லாமே நடந்தது. jee mains நான் அதுக்கு நான் முதல்வன் திட்டத்தில் தான் படித்தேன். அட்வான்ஸு நான் முதல்வன் திட்டத்தில் தான் படித்தேன். வேறு எந்த ப்ரைவேட் கோச்சிங்கும் எதுக்குமே நான் போகல. நான் அரசு கோச்சிங்கில் தான் நான் படித்தேன். அதுபடி நான் வந்து அட்வான்ஸ் வந்து நூற்றி பன்னிரெண்டு மார்க் எடுத்து எழுநூற்றி நாற்பதாறு ரேங்கில் இருந்தேன். என் மார்க்குக்கு வந்து சென்னை ஐஐடியில் வந்து எனக்கு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் கிடச்சிருக்கு.
தந்தை சந்திரபோஸின் கடின உழைப்பு ஒருபுறம் என்றால் தாய் சுமதியின் வாழ்க்கை போராட்டத்தை ஒரு நாளில் சொல்லி முடிக்க முடியாது. மகனின் படிப்புக்காக தனது வாழ்க்கையையே அவர் தியாகம் செய்துள்ளார் என்றுதான் கூற வேண்டும்.
வேலை கஷ்டமாக தான் சார் இருக்கும். இந்த இந்த இப்படி காட்டுல எல்லாம் தேங்காய் சுமக்க போனோம்னா ஒரு நூ ஐம்பது காய் எழுபது காய் எண்பது காயை தூக்கி விடுவாங்க. அதை ரொம்ப தூரம் கொண்டு போய் சுமந்து போடையில் புடவையெல்லாம் வலிக்கும். அதுக்கப்புறம் நாற்று பிடுங்கி ஒரு நாள் ஃபுல்லாக நாற்று பிடுங்கி நட்டோம்னா எங்களுக்கு ஐநூறுரூவா சம்பளம் கிடைக்கும். இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்கும், கால் கை வலிக்கும். அதெல்லாம் தாங்கி நம்ம கஷ்டம், நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நம்ம நாலு பேரை போல் பிள்ளைகளை படிக்க வச்சா தான் நமக்கு மதிப்பு அப்படின்னு சொல்லி க எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நாங்கள் போயே தான் ஆகணும். எங்கள் வருமானம் வந்து சாப்பாட்டுக்கே சரியாக போயிடுது. அவருக்கு ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாளைக்கு கிடைக்காது. எனக்கு வந்து ரெகுலராக நான் போனோம்னா இரநூத்தம்பது ரூபா சம்பளம் கொடுத்துருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து அரிசி பருப்பு வாங்கணும், கேஸ் வாங்கணும், பிள்ளைகள் படிப்புக்கு செலவு கொடுக்கணும், காய்ச்சல் மண்டேடி வந்துருச்சுன்னா அதுக்கு ஊசி போடணும். அதை வச்சு எங்களால் சமாளிக்கவே முடியாது. அதனால நான் எங்கேயுமே எதுக்குமே ஆசைப்படவே மாட்டேன், எங்கேயும் போகவும் மாட்டோம். போகிறதுக்கு வசதி இல்லை. நாங்கள் எந்த சுதந்திரமுமே அன்றைக்கல. இப்போ என் பையனால் தான் நாங்கள் இவ்வளோ பெருமையாக இருக்குது.
தாய் சுமதியின் வலிமிகுந்த வாழ்க்கைக்கு மகன் பார்த்தசாரதி கல்வியின் மூலம் மிகப்பெரிய அன்பளிப்பை பரிசாக கொடுத்துள்ளார்.
உனக்கு அது கஷ்டமா தெரியுதா? எனக்கு ஆனந்த கண்ணீர் தான்.
ஆனால் இதற்காக பார்த்தசாரதி கடந்து வந்த தடைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. சரியான கழிவறை வசதி கூட இல்லாத பத்துக்கு பனிரெண்டு அடி என்ற சிறிய வீடுதான் பார்த்தசாரதியின் பயிற்சி மையம். வீட்டின் சுவர்தான் கரும்பலகை. தனது குடும்பத்தின் வறுமையை போக்கவே கல்வி என்ற மிகப்பெரிய ஆயுதத்தை பார்த்தசாரதி தனது கைகளில் ஏந்தியுள்ளார்.
எனக்கு ஆசையே என்னென்னா, பெஸ்ட்டாக எனக்கு இன்ஜினியரிங்கு, மெடிக்கலு, அக்ரிகல்ச்சர் என்ன படித்தாலும் சரி, நம்ம படித்து வெளியே வர்றப்ப நம்ம குடும்ப கஷ்டத்தை தீர்க்கிற அளவுக்கு நம்ம சம்பாதிக்கணும். எனக்கு அதுதான் மொதல் ஆசையே. ஒரு ஒரு டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன்னா முடிஞ்சிடும், அந்த குடும்ப கஷ்டம் எல்லாம் கிளியர் பண்ணிடணும். அது போக எக்ஸ்ட்ரா வர சம்பளத்தை நான் கஷ்டப்படுற குடும்பத்துக்கும் கொடுக்க நான் ஆசைப்படுறேன்.
பார்த்தசாரதியின் கனவுக்கு தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டம் மிகப்பெரிய பக்கபலமாக இருந்துள்ளது. பதினோராம் வகுப்பிலிருந்தே அரசு பள்ளி மாணவர்களுக்கு நுழைவுத் தேர்வுகளில் பங்கு பெறுவதற்கான சிறப்பு பயிற்சி இலவசமாக வழங்கப்படுகிறது. ஜேஇஇ நுழைவுத் தேர்வில் முதல் கட்டமாக மெயின்ஸ் தேர்வில் வெற்றி பெற்றால் அடுத்த கட்டமாக அட்வான்ஸ் தேர்வுக்கு பயிற்சி அளிக்க அரசே செலவு செய்து பேருந்து அனுப்பி சென்னைக்கு அழைத்து வந்து சைதாப்பேட்டை மாடல் அரசு பள்ளியில் நாற்பத்தைந்து நாட்கள் இலவச உணவுடன் தங்க வைத்து பயிற்சி அளிக்கிறது.
அரசு அரசுலாம் குறைய சொல்ல முடியாது. அரசு படிப்புக்காக வேண்டி ஏகப்பட்டது பண்ணியிருக்காங்க. அது நமக்கு விழிப்புணர்வாக வெளியில் வரல. இப்போ எங்கள் பையன் வந்து இப்போ சென்னைக்கு போனதுக்கப்புறம் சொல்கிறான், கவர்மெண்ட்டு எப்போ நிறைய சலுகைகள் பண்ணியிருக்குப்பா, கையிலேருந்து நம்ம செலவு பண்ணிடலாம், அந்த மாதிரி பண்ண முடியாது. அவ்வளோ உதவிகளும் கவர்மெண்ட் பண்ணுது. அதெல்லாம் நான் பார்த்து பூரிப்படைஞ்சேன்.
சரியான சாலை வசதி கூட இல்லாத ஒரு கிராமத்தின் மண்பாதையில் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த ஆட்டோ பார்த்தசாரதியை ஐஐடி வரை கொண்டு வந்துள்ளது. கல்வி என்ற மிகப்பெரிய ஆயுதம் இல்லாமல் இதை யாராலும் சாதிக்க முடியாது.